கணவன் மனைவி இரண்டு பேர்களுக்கும் இருக்க வேண்டிய பொறுப்புகள் என்ன, கணவனின் கடமை என்ன, மனைவியின் கடமை என்ன, இவற்றை குர்ஆன் ஹதீஸின் வழியாக நாம் தெரிந்தாக வேண்டும். கணவன் மனைவி இரண்டு பேர்களுக்கும் சேர்த்து ஒரு ஐந்து பண்புகள் இருக்க வேண்டும். இந்த குடும்பத்தில் அது கணவனுக்கும் இருக்கணும், மனைவிக்கும் இருக்கணும். சார்பு கொள்கை முதலாவதாக. கணவனை சார்ந்து மனைவி இருக்க வேண்டும், மனைவியை சார்ந்து கணவன் இருக்க வேண்டும். இப்படியும் சொல்லலாம். வீட்டுக்குள்ளே ஏதாவது தவறு நடக்கிறது என்றால் அந்த பழியை தன் மீது போட்டுக் கொள்ள வேண்டும், நிறையைத்தான் மற்றவர்களை பார்க்க வேண்டும். வீட்டுக்குள்ளே ஏதாவது பிரச்சனைனா என்னாலதான் பழியை போட்டுக்கிறணுமே தவிர அடுத்தவர்களை பார்த்து பழி இருக்கக்கூடாது. உன்னாலதான் இப்படி ஆச்சு. இருபத்தைந்து ஆண்டுகளாக கணக்கு எழுதி கொண்டிருக்கிற கணக்கு பிள்ளை கணக்கு எழுதி கொண்டிருக்கிறார். மனைவி கொண்டு வந்து காப்பியை முன்னால் வைக்கிறார்கள். தனக்கு பிறந்த ஒரு பத்து பன்னிரண்டு வயது பிள்ளை வேகமாக வந்து கீழே இருக்கிற காப்பி தெரியாமல் தட்டி விடுகிறார். இப்ப காப்பி கொட்டிருச்சு. அந்த புள்ள கொட்டின உடனே வேகமா கண்ணுல தண்ணி. உடனே தகப்பனார் சொன்னார், அம்மா நீ அம்மா அழுகிற? பாப்பா தெரியாம கொட்டிட்டேன், நான் தானே கொட்டினேன், அதனால நான் தானே அழுகணும், தெரியாம கொட்டிட்டேன் பாப்பா. நான் எடுத்து குடிச்சிருந்தா உனக்கு அந்த பிரச்சனை வந்திருக்குமாம்மா. தப்பு நீ இல்லம்மா, நான் தாம்மா, என்னால் தான் இங்கே தப்பு நடந்தது. உள்ளிருந்து மனைவி வேகமாக வந்து, நீங்க ரெண்டு பேரும் காரணம் இல்லைங்க, நான் தான். ஒரு அஞ்சு நிமிஷம் நின்னு காப்பியை குடிச்சிட்டு கையில வாங்கிட்டு போயிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்குமா? இப்ப இந்த குடும்பம் எப்படி ஒவ்வொருவரும் தவறை தன் பக்கமாக இழுத்து போட்டுக் கொண்டால் எவ்வளவு அற்புதமாக அந்த குடும்பம் நடக்கும். ஆனால் இன்றைக்கு இருக்கிற குடும்பங்கள் எப்படி? அவர் அவர் கணக்கு எழுதிட்டு இருப்பார். கொட்டுன உடனே பிள்ளை அப்படி ஒரு முறை முறைப்பார், சனியனை எந்த நேரத்துல பிறந்தியோ தெரியல. உடனே அங்கிருந்து அந்த அம்மா வந்துடும் இல்லையா? அல்லது புள்ளைய விட்டுட்டு கொண்டாடி எடுத்துட்டு வருவோம். அஞ்சு நிமிஷம் நின்னு கிளாஸ வாங்கிட்டு போக முடியாது, உனக்கு அதுக்குள்ள என்ன ஆயிரம் வேலை இருக்கு. உடனே அந்த அம்மா பதில் குற்ற குண்டிலே நின்று அந்த அம்மா பேசும், ஆமா ஒரு பெரிய கணக்கு புள்ள கிழிட்டினாரு, இருபத்தஞ்சு வருஷமா அந்த பழைய கணக்கு தானே எழுதிட்டு இருக்கிற, தொடர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் குடிச்சிட்டு எழுதுறது. அப்ப இப்படி அடுத்தவர்களின் மீது பழி போட்டு பார்க்கிற பொழுது நம்முடைய இல்லங்களிலே சந்தோஷம் மலராது. இப்ப கணவன் மனைவி இரண்டு பேர்களுமே சார்பு கொள்கை உடையவர்களாக இருக்கிற பொழுது அந்த குடும்பத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் வைக்கிறார். இரண்டாவது, இரண்டு பேர்களுக்கும் சேர்த்து கடமை நாவடக்கம். கணவன் மனைவி ரெண்டு பேர்த்துக்குமே தேவை. கணவனும் நாவை அடக்கி ஆள வேண்டும், மனைவியும் நாவை அடக்கி வாழ வேண்டும். தேவையில்லாமல் பேசக்கூடாது.
ஆனா இன்றைக்கு கணவன் மனைவி எப்படி இருக்கிறோமா? சில ஆம்பளைங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலே ஒரு ஒரு மணி நேரத்துல சண்டை இழுத்துருவான் வம்ப, அல்லது அவ இழுத்துருவா சண்டையை. இதுதானே நம்முடைய இல்லங்களில் நடக்கிறது. அன்புக்குரியவர்களே, வீட்டுக்குள்ள போயிட்டோம்னு சொன்னா சந்தோஷத்தை பேச வேண்டும், மகிழ்ச்சியாக பேச வேண்டும். இல்லை என்றால் வார்த்தை அடக்கம், நாவடக்கம் அவசியம். ஆணுக்கும் நாவடக்கம் அதிகம், பெண்ணுக்கும் நாவடக்கம் அதிகம், பெண்ணுக்கும் நாவடக்கம் அதிகம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காலத்திலே அலியுன் கர்ரமல்லாஹு வஜஹ வெளியே உட்கார்ந்து ஒரு பாட்டு, அலி ரலியல்லாஹு தஆலா பெரிய கவிஞர், அவங்க ஒரு பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. இன்னன் நிஷா ஷயாத்தீனுன் குலிக்ன லனா நஊது பில்லாஹி மின் ஷர்ரி ஷயாத்தீன். பெண்களே ஆண்களுக்காக படைக்கப்பட்ட ஷைத்தான்கள், அல்லாஹ் அதன் இடத்திலிருந்து பாதுகாப்பு தருவானாக அப்படின்னு ஒரு பாட்டு பாடிட்டாங்க. இதை கேட்ட உடனே ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலாவுக்கு வேகம் வந்துருச்சு. உன்னை எதிர்பார்த்து உள்ளிருந்து பாடினாங்க அவங்க. இன்னன் நிஷா ரயாஹீனுன் குலிக்ன லக்கும் குல்லுக்கும் தஷ்தஹி சம்மர் ரயாஹீன். பெண்கள் ஆண்களுக்காக படைக்கப்பட்ட மலர்கள், ஆண்கள் அந்த மலர்களை நுகரத்தான் நினைக்கிறார்களே தவிர இந்த மலரை புரிந்து கொள்வதில்லை பாடிட்டாங்க. இந்த எதிர்கவி பாடினது அலி ரலியல்லாஹுக்கு பிடிக்கல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல பிரச்சனை போகுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா ரலியல்லாஹுவை பார்த்து சொன்னார்கள், அம்மா ஃபாத்திமா, அலி ரலியல்லாஹு தஆலா பாடிக்கொண்டிருக்கிற பொழுது நீ நாவை அடக்கி இருக்க வேண்டும் என்கிறார்கள். உன் கணவனை எதிர்த்து எதிர்பார்த்து பாடி இருக்க கூடாது என்கிறார்கள். அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்கிறோம். ஆணுக்கும் பெண்ணுக்கும் நாவடக்கம் அதிகம். மூன்றாவதாக இரண்டு பேர்களுக்கும் இருக்க வேண்டியது புரிந்து கொள்ளுதல். கணவன் மனைவியை புரிய வேண்டும், மனைவி கணவனை புரிய வேண்டும். இந்த புரிந்துணர்வு குடும்பத்திலே மிக மிக அவசியம், அல்லது புரிய வைக்க வேண்டும். ஆண்கள் கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்கணும், மனைவி யார்? கொஞ்சம் யோசிக்கிறோம், மனைவி யார்? இருபத்தோரு ஆண்டுகள், இருபத்தி ஐந்து ஆண்டுகள், இருபத்தி ரெண்டு ஆண்டுகள், பத்தொன்பது ஆண்டுகள் வேறொரு இல்லத்திலே இருந்து விட்டு இப்பொழுது புகுகிறாள். அவன் என்னைக்கு கல்யாணம் முடிச்சாலோ அன்னையில இருந்து கபரஸ்தான் போற வரைக்கும் அவளுக்கு விடுமுறையே கிடையாது. வீட்டுல இருக்கிற பெண்களுக்கு லீவ் இருக்கா? ஆண்களுக்கு சனி ஞாயிறு அல்லது ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை இதெல்லாம் ஒரு நாள் லீவ் இல்லைன்னு சொன்னா பைத்தியம் முடிச்சிரு இவனுக்கு. ஆனால் விடுமுறை இல்லாமல் வேலை செய்கிற வேலையாளி அவன்.
இந்த குடும்பத்தை காக்கிற பொறுப்பை ஏற்றவள் அவள். அன்பிற்குரியவர்களை கொஞ்சம் எண்ணி பார்க்க வேண்டும். நான் அடிக்கடி சொல்வதுண்டு, நம்ம பாஷையில சொல்றதா இருந்தா இப்படி சொல்லலாம். ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் கணவன் மனைவியாக வாழ்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அல்ல நீண்ட ஆயுள கொடுக்கணும். இருபத்தைந்து ஆண்டுகள் என்றால் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு எத்தனை மாசம்? இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னூறு மாசம் இல்லையா? இந்த முன்னூறு மாதமும் சமையல் செய்து கொடுப்பது யார்? அவள் தானே. சமையல்காரிக்கு மாசம் ரெண்டாயிரம் ரூபான்னு போட்டா கூட இருபத்தஞ்சு வருஷத்துக்கு எவ்வளவு கொடுக்கணும்? ஆறு லட்சம் ரூபாய் அவளுக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். வீட்டுல வாட்ச்மேன் அவதானே, நான் துபாய்க்கு போயிட்டு வர்றேன், வீட்டை பாதுகாத்துக்கோ, பிள்ளைகளை பாதுகாத்துக்கோ சொல்லிட்டு வந்துடுறோம். வீட்டை, கணவனின் மரியாதையை, பிள்ளைகளை அனைத்தையும் பாதுகாக்கிறாளே. வாட்ச்மேனுக்கு மாசம் நாலாயிரம் ரூபாய் போட்டா கூட முன்னூறு மாசத்துக்கு பன்னெண்டு லட்சம் நாம் கொடுக்க வேண்டும். வீட்டுல ஆயா வேலை பார்க்கறது யாரு? அவதானே. பிள்ளைகளை துடைத்து சுத்தம் செய்து உருவாக்கி, அல்லாஹ் அக்பர். அதற்கு மாதம் வெறும் ஆயிரம் போட்டால் கூட மூன்று லட்சம் கொடுக்க வேண்டும். இதையெல்லாம் தாண்டி தன்னுடைய ரத்தத்தையே பாலாக மாற்றி கொடுக்கிறாளே தாய்ப்பால். இதற்கு நிகர் உலகத்தில் ஏதாவது உண்டா? எத்தனை கோடி கொடுப்பது? ஏறத்தாழ இரண்டு ஆண்டுகள், இரண்டரை ஆண்டுகள் தன்னுடைய ரத்தத்தை பாலாக மாற்றி கொடுக்கிற அந்த தாய்க்கு அன்புக்குரியவர்களே, இந்த மனைவியை எப்படி பாராட்டுவது, புகழ்வது? நம்ம பிள்ளைக்காக. இதையும் தாண்டி ஒன்பது மாதம் தன்னுடைய வயிற்றிலே சுமக்கிறாளே அந்த தாய், ஒன்பது மாதம் என்ன கஷ்டம்! மூணு கிலோ, நாலு கிலோ, நாலரை கிலோ வயிற்றுல சுமந்து பெற்றுக் கொடுக்கிறாளே அந்த தாய். அந்த பெண்ணாவது சொல்லிருச்சு, நான் ரெண்டு புள்ள பெத்துட்டேங்க, அதனால என்னால முடியாது, இனிமேல் நீங்க ரெண்டு புள்ளைய தூக்குங்க. இவ்வளவு விஞ்ஞான வளர்ச்சி அடைந்த காலத்துல ஆம்பளைங்க யாராவது புள்ள பெற்றதாக வரலாறு இருக்கிறதா? அதற்காக யோசித்து அதற்கு ஒரு முயற்சியை செய்து டாக்டரை பார்த்து, டாக்டர் எப்படியாவது அங்க ரஹ்ம, இன்னைக்கு நிறைய உறுப்பு மாற்று இருக்கா இல்லையா, அதனால உறுப்பை மாத்தி அந்த கர்ப்பப்பைய உள்ள வச்சு, நான் தான் சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு தான் வீங்குதா இல்லையா, அதே மாதிரி வீங்குனா பரவாயில்ல, குழந்தை தானே, என் புள்ள தானே, அதனால நீங்க எனக்கு இந்த ஒரு ஏற்பாடை செஞ்சு கொடுங்களேன். உலகத்திலே செய்ய முடியுமா? செய்தவர்கள் உண்டா? முடியாது. பிரசவம், தமிழன் பேர் வைத்திருக்கிறான் பாருங்கள், செத்து பிழைக்கிறாள். பிரசவம், அவள் செத்து பிழைக்கிறாள். குழந்தை பிறந்த உன்னை இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒன்பது மாசம் கஷ்டப்பட்டு குழந்தை பெத்த உன்னை பேர் வைக்கும் போது இன்சியல் யாருன்னா வாப்பா. கஷ்டப்படுறதெல்லாம் உம்மாவா, இன்சியலு வாப்பா. அத்தனை கஷ்டத்தையும் மறைத்து தன் கணவனை கௌரவப்படுத்துகிறாள் அவள்.
கணவனை கௌரவப்படுத்துகிறாள். அதனாலதான் நாளைக்கு மறுமையிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அழைக்கிற பொழுது தாயோடு சேர்த்து அழைப்பான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்களே. கஷ்டத்தை கொடுத்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுக்கு தானே தெரியும் யாரை அழைப்பது என்று. அன்புக்குரியவர்களே, இத்தனையும் தியாகம் செய்கிற அந்த தாய், அந்த மனைவி இல்லையா? கணவன் சிரித்தால் சிரிக்கிறாள், கணவன் உறங்கினால் உறங்குகிறாள், கணவன் எழுவதற்கு முன்பதாக வீட்டிலே எழுந்து கொள்கிறாள், பின் தூங்கி முன்னெழும் பேழை. இதையும் தாண்டி கணவன் இறப்பதற்கு முன்பதாக சுமங்கலியாக நாம் இறக்க வேண்டும், கணவனுக்கு முன்னாடியே நான் போயிடணும்னு நினைக்கிறாளே அந்த மனைவி. அன்புக்குரியவர்களே, இவர்களின் தியாகத்தை இந்த கணவன் புரிந்து கொள்ள வேண்டாமா? எடுத்ததற்கெல்லாம் தலாக்கை பயன்படுத்துகிற கணவன்மார்கள் புரிந்து கொள்ள வேண்டாமா? அவள் படுகிற கஷ்டங்கள் என்ன? அதே மாதிரி மனைவியும் கணவனை புரிய வேண்டும். இந்த கணவன் இவ்வளவு கஷ்டப்படுறானே, காலையிலிருந்து மாலை வரை மாடாய் உழைக்கிறானே, யாருக்காக என்று அவள் புரிய வேண்டும். அதனால ஒரு தமிழன் அழகாக ஒரு கதை எழுதியிருந்தான். ரெண்டு பேரும் கயிற்று பாலத்திலே, கணவனும் மனைவியும் கயிற்று பாலத்திலே நடந்து செல்வார்கள். நடந்து போயிட்டே இருக்கும்போது மனைவியை விட்டு போட்டு கணவன் வேகமாக ஓடிடுவான். உன்னை இவன் நினைப்பா, இவனையெல்லாம் கல்யாணம் பண்ணதுக்கு இப்படி பாலத்துல அந்தரத்துல தொங்க விட்டு போயிட்டாளே, போயிட்டானே இந்த மனுஷன், இவனை போய் நம்ம கல்யாணம் பண்ண பாரு என்று கணவனை திட்டிக்கிட்டே போவான். தயங்கி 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 பாலத்தை கடக்கிற நேரத்திலே பார்த்தால் அந்த பாலத்தினுடைய கயிறு அறுந்து கிடக்கும். வேகமாக ஓடி போய் தன் மனைவியை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக கயிற்றை தன் இடுப்போடு சுற்றி இழுத்து பிடித்து பாலத்தை தூக்கி கொண்டு கணவன் நிற்பான். அப்பதான் தெரியும், அடடா நம்ம காப்பாத்துறதுக்காகத்தான் இவன் இவ்வளவு வேகமாக ஓடி இருக்கிறான். கால ஓட்டத்திலே நம்முடைய ஊரை விட்டு விட்டு பல ஊர்களுக்கு பல நாடுகளுக்கு சென்று எத்தனையோ கணவன்மார்கள் எத்தனையோ கணவன்மார்கள் வாழுகிறார்களே, எதற்காக? அந்த குடும்பத்தை, குடும்பம் என்ற கயிறு அந்த பாலம் அறுந்து விடாமல் பாதுகாத்து உயர்வாக்கி கொடுக்க வேண்டும். என் குடும்பம் தலை சிறந்து நிற்க வேண்டும். என் பிள்ளைகள் நான் பட்ட கஷ்டத்தை என் பிள்ளைகள் படக்கூடாது என்று இந்த கணவன் படுகிற பாட்டை ஒரு மனைவி நினைத்தால், புரிந்து கொண்டால் கணவனை இல்லறம் சந்தோஷமாக இருக்கும். நாலாவது, கணவன் மனைவி ரெண்டு பேர்த்துக்குமே சேர்த்து தேவை விட்டு கொடுத்தல்.
குடும்பத்தில் மனைவியும் தோக்கணும், கணவனும் தோக்கணும். நான் எப்பயுமே ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறேன்னு சொன்னாக்க இவன் வந்து ஆம்பளை இல்லை, குடும்பம் நடத்த தகுதி இல்லாதவன். தாஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு கொடுத்தார்கள். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடுமையான ஜுரம், கடுமையான காய்ச்சல். அந்த காய்ச்சலில் தான் வஃபாத்தாகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த உடனே ஆயிஷா ரலியல்லாஹு பார்த்து சொன்னாங்க, அம்மா ஆயிஷா, எனக்கு வந்த மாதிரி காய்ச்சல் உனக்கு வந்து நீ மௌத்தா போயிட்டேன்னு சொன்னா நான் ஜனாசா தொழுக தொழுக வைப்பேம்மா. உடனே ஆயிஷா ரலியல்லாஹு கேட்டாங்க, இவங்க காய்ச்சலை தெரிஞ்சுக்கல அவங்க. ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்க, ஓ இப்படி வரியா, என்னை அடக்கம் பண்ணிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசையா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒண்ணு கூட பேசலையே, பேசுகிற உரிமை இருக்கிறது, விட்டு கொடுத்தார்கள். ஏம்மா இப்படி குறுக்கு சிந்தனையெல்லாம் சிந்திக்கிற? என்னுடைய தலைவலியினுடைய அந்த வேகத்தை நான் சொல்லி காட்டினேன், எனக்கு தொலை வைப்பதற்கு ஆள் இல்லையே, உனக்கு தொலை வைக்க ஆள் இருக்கிறதே என்று நான் சொன்னதை நீ ஏன் இப்படி புரிந்து கொண்டாய்? பேசவே இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டுக் கொடுக்கிறார். அன்புக்குரியவர்களே, கணவனுக்காக மனைவி விட்டுக் கொடுப்பது, மனைவிக்காக கணவன் விட்டுக் கொடுப்பது, அந்த குடும்பம் எவ்வளவு சிறப்பாக இருக்கும். அஞ்சாவது பகிர்தல் மகிழுதல். இந்த குடும்பத்துல ரசூலின் வாழ்க்கையை முழுக்க நீங்க பாருங்க, பகிர்தல் மகிழுதல் ரெண்டுமே இருக்கும். ரெண்டு பேர் மாறி மாறி பகிர்ந்து கொள்ளுதல். அல்லாஹு அக்பர். பெருமானாரை பார்ப்பதற்காக சில குடும்பங்கள் வருகிறார்கள், கணவனும் மனைவியுமாக குடும்பமா வர்றாங்க. வந்த கம்மியான உணவு தான் விருந்து கொடுக்கிறார்கள், கம்மியான உணவு தான் இருக்கிறது. இந்த கம்மியான உணவை எப்படி யாருக்கு கொடுத்தாலும் பத்தாது. எல்லாம் வரிசையா பத்து பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. உதாரணத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருந்து கொடுத்து விட்டு விளக்கை அணைத்து விட்டார்கள். பத்தாத உணவு யார் எப்படி சாப்பிடுவாங்களோ சாப்பிட்டுக்கட்டும்னு விளக்கு அணைச்சாச்சு. விருந்து கொடுக்கப்படுகிறது, அஷ்அரியங்களுக்கு விளக்கு அணைக்கப்பட்டது. பொம்பளை எல்லாம் நினைச்சாங்க, நம்ம ஆம்பளைய நாம பட்னியா இருந்தெல்லாம் நம்ம ஆம்பளைய வேலைக்கு போறவங்க, அதனால அவங்க சாப்பிடட்டும்னு. ஆம்பளை எல்லாம் நினைச்சாங்க, நாம எப்படி வேண்டாலும் இருந்தலாம், நம்மளை நம்பி வந்த அந்த பொண்ணு நம்முடைய மனைவிமார்கள் சாப்பிடட்டுமே என்று இவர்கள் விட்டுக் கொடுக்க, அவர்களுக்காக அவர்கள் விட்டுக் கொடுக்க, மீண்டும் சில நிமிடங்களுக்கு பிறகு விளக்கை ஏற்றினார். ஒரு கை கூட உணவில் படவில்லை, ஒரு கை கூட உணவில் படவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு விட்டுக் கொடுக்கிற மனோபாவம் கொண்ட அஷ்அரியங்களுக்கு துஆ செய்து துஆ செய்கிறார்கள் ஹுமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதான் கணவனுக்காக மனைவி விட்டுக் கொடுத்தல், மனைவிக்காக கணவன் விட்டுக் கொடுத்தல். எந்த குடும்பத்திலே இந்த ஐந்தும் நடக்கிறதோ அந்த குடும்பம் உயர்ந்த குடும்பமாக மாறி போகும்.